ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான channa masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒயிட் சன்னா வாங்கி 250 கிராம் இதை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை குக்கருக்கு மாற்றி ஊறின சன்னாவை போட்டுடலாம். சன்னா வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டு 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம குக்கரை தூக்கி வச்சிடலாம். 4 விசில் வந்துருச்சு. அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சன்னா நசுக்கி பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி பழத்தை நறுக்கி போட்டுக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாயை இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்திருந்தாலே போதும். நல்லா திக்காக அரைச்சிட்டு இருந்தாச்சு. இப்போ channa masala ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஃபேன் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மெல்ட் ஆகட்டும். இது கூட ஒரு பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே கரம் மசால் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் ஈவனாக இந்த மாதிரி மிக்ஸ் ஆகும்படி வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவும் பட்டரும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா அதையும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி அந்த அரைச்ச பச்சை ஸ்மெல் போகட்டும். நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச சன்னாவை சேர்த்துடலாம். சன்னாவை சேர்த்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். மல்லி செடி போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி இது கூட சேர்த்துடலாம். கஸ்தூரி மேத்தி போட்டு செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி விட்டுக்கலாம். நல்லா சன்னாவும் மசாலாவும் நல்லா எல்லாம் சேர்ந்து கெட்டி பதம் வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கெட்டியாயிட்டிருக்கு. இது பூரிக்கும் சப்பாத்திக்கும் இது ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி மல்லி இலை போட்டு கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். அடுப்பை இறக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் பட்ரு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சன்னா மசாலா. இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். பிளேட்டில் சப்பாத்தி வச்சு நம்ம செஞ்ச சன்னா மசாலாவையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. இந்த சன்னா மசாலாவுக்கும் சப்பாத்திக்கும் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும். சுவையான டேஸ்டியான சன்னா மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.